அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kalam Academy YouTube channel. So அந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிசம்பர் 10, 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான ரிட்டன் ரிசல்ட் வந்து எப்போ ரிலீஸ் ஆகுன்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. இந்த சந்தேகம் எதுக்காக வந்திருக்குன்னா, இப்போ ரீசெண்டாக TNUSRB தரப்புலேருந்து அந்தந்த எஸ்பி ஆஃபீஸ்க்கு வந்து மெமோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஸோ இந்த டிசம்பர் 10ஆம் தேதி நடைபெற்ற பிசி எக்ஸாமுக்கான ஃபிசிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா டென்டேட்டிவாக பிப்ரவரி 5 to February 10 இதுக்குள் இடைப்பட்ட கேப்பில் வந்து ஃபிசிக்கல் நடந்து முடிக்க போகிறோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் எல்லாமே அரேஞ்ச் பண்ணுங்கள், சிசிடிவி கேமரா, ஸோ அதே போல் வீடியோகிராஃபர், ஃபோட்டோகிராஃபர், இந்த ரோப் கிளைம்புக்கு, லாங் ஜம்புக்கு, அதாவது ரன்னிங் ஓடக்கூடிய அந்த ஒரு இடத்தெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணி வைங்க. அதே போல் அந்த கேன்டீன் அதெல்லாம் வந்து தயார் நிலையில் வைங்க. அதாவது பிப்ரவரி 5ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதிக்குள்ளே ஃபிசிக்கல் நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி மெமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதை பற்றின அப்டேட் நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்கணுன்னா ஃபுல் டீட்டெயிலாக நான் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஸோ அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இந்த பதிவு எதுக்காக அப்படின்னா, இந்த 2023 டிசம்பர் 10 நடைபெற்ற அந்த பிசி எக்ஸாமுக்கான ரிசல்ட் எப்போ வருன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கீங்க இல்லையா? ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் 2022 எந்த மாதிரி ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க, ஸோ அந்த இடைப்பட்ட கேப் எந்தெந்த கேப்புக்கு இடைப்பட்டு அடுத்தடுத்த ஒரு ஈவெண்ட்லாம் எப்போ வச்சுருந்தாங்க அப்படிங்கிறது எல்லாமே நான் ஒரு ப்ரீவியஸை அனலைஸ் பண்ணி தான் இந்த பதிவு நான் சொல்ல போகிறேன். ஸோ ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆனால் தொடர்ச்சியாக வந்து பசங்க கேட்டுகிட்டே இருக்கிறதுனால உங்களோட சந்தேகத்தை கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ பதிவு. ஸோ கண்டிப்பாக ஒருபோதும் இந்த வீடியோ பதிவு உங்களோட நேரத்தை செலவழிக்கிறதுக்காக இருக்காது. இந்த பதிவு வந்து தெரியாத பசங்க இந்த எக்ஸாமோட ப்ராசஸ் வந்து எப்படி நடக்குன்றத தெரியாத பசங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ பதிவு, ஓகேங்களா? ஸோ ஒரு சிலருக்கு வந்து கைடன்ஸ் இல்லாமல் இருக்கும், யாரோட ஒரு ஹெல்ப்புமே இல்லாமல் இருக்கும். அதை கிளியர் பண்ணுறதுக்காக தான் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறீங்க, ஓகேங்களா? ஸோ உங்களோட சந்தேகத்தை போக்குறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. நீங்கள் நம்முடைய சேனலுக்கு புதிய மாணவராக இருந்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய red colour subscribe button click பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனில் ஆல் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம அடுத்தடுத்த பதிவு போடும்போது உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும், ஓகேங்களா? ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் போடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த மாதிரியான டவுட்ஸ் இருக்குன்னா இந்த வீடியோ பதிவு அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களோட சந்தேகத்தையும் போகலாம், ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி 2022 பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் நடந்து முடிஞ்ச ஷார்ப்பாக 30 நாளில் பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டை வெளியிட்டாங்க. அதே போல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2023 டிசம்பர் 10 வந்து ரிட்டன் எக்ஸாம் முடிஞ்சிருக்கு அப்படின்னா அதிலிருந்து ஒரு 30 நாள் நம்மளோட கால்குலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 5லேருந்து 10. ஸோ இதற்கு இடைப்பட்ட கேப்பில் ரிசல்ட் வெளியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த எங்களோட எக்ஸ்பெக்டேஷன் மட்டும்தான் இது, உங்களோட சந்தேகத்தை போக்குறதுக்காக தான். TNUSRB முடிவெடுப்பது தான் இறுதியானது. இன்னைக்கு ரிலீஸ் பண்ணலாம், நாளைக்கு ரிலீஸ் பண்ணலாம். நான் எதுக்காக சொல்கிறேன்னா, எக்ஸாம் ரிட்டன் எக்ஸாம் வந்து 10ஆம் தேதி நடைபெற்றதுன்னா 10ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி டென்டேட்டிவ் ஆன்சர் கீ விட்டுருந்தாங்க. டென்டேட்டிவ் ஆன்சர் கீழ உங்களுக்கு ஏதாவது அப்ஜெக்ஷன் இருந்ததுன்னா டிசம்பர் 25ஆம் தேதிக்குள்ள உங்களோட அப்ஜெக்ஷனை நீங்கள் தெரிவிக்கலாம். போஸ்ட் மூலயமா உங்களோட அப்ஜெக்ஷன் தெரிவிக்கலான்ற மாதிரி 25ஆம் தேதி வரையும் உங்களுக்கு டைம் கொடுத்துருந்தாங்க. அந்த 25ஆம் டைம் வந்து முடிஞ்சது. அவங்க வந்து ஒரு சில கொஷின்ஸ்க்கு வந்து நம்ம இதுக்கு இதுதான் ஆன்சர் வருமான்ற போது நம்ம டிக்ளேர் பண்ணும்போது, அதாவது இப்போ சைக்காலஜிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின், அந்த வாடகை சம்மந்தப்பட்ட கொஸ்டின் நினைக்கிறேன், அதுக்கு ஒரு கொஸ்டினும். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அந்த வந்தே பாரத் கேட்டீங்க, நொதித்தல் கேட்டீங்க. ஸோ அதே போல் வந்து நேர்மாறல் எதிர்மாறல் கேட்டிருந்தீங்க, அந்த பானையை உடைத்தது அவன் அன்று அவன் அல்லன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க, நவரை பற்றி கேட்டிருந்தீங்க. டோட்டலாக வந்து 6 கொஸ்டின் வந்து டவுட்ஸை வந்து கிரேஸ் மார்க் அப்பீல் பண்ணுறதா கேட்டுட்டு இருந்தீங்க. நம்மளும் அதை பற்றின அப்டேட் கொடுத்துருந்தோம். ஸோ 6க்குமே கிரேஸ் மார்க் வருமானு கேட்டால் கண்டிப்பாக 6 மார்க் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா எந்த ஒரு வருடமும் நம்ம கேட்கக்கூடிய அனைத்து கேள்விக்குமே கொடுக்கறது கிடையாது. ஓகேங்களா? அவங்க TNUSRB தரப்புல இருந்து இதுக்கு இந்த ஆன்சர் தான் வரும்னு சொல்லிட்டு அவங்க முடிவெடுத்து கொடுக்கக்கூடியது தான் கிரேஸ் மார்க் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ மேக்ஸிமம் 2 மார்க் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது எனக்கு தெரிஞ்ச வரையும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து கிரேஸ் மார்க் வச்சுட்டு ஒரு 58 மதிப்பெண் வச்சிருக்கக்கூடிய மாணவர்கள் ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ரிசல்ட் வெளியான பிறகு நீங்கள் ஃபிசிக்கல் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஃபேட்டாக இருக்கிறவனும் சரி, இதுக்கு முன்னாடி ப்ராக்டிஸ் பண்ணாதவனும் சரி, ஃபுல் ஸ்டார் அடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால் வந்து ரிசல்ட் வெளியாகிறதுக்கு முன்னாடி பண்ணிவிடுங்க. உங்களோட டவுட் என்னென்னா ரிசல்ட் எப்போ வரும், எங்களோட எக்ஸ்பெக்டேஷனை நாங்கள் சொல்கிறோம். ப்ரீவியஸை அனலைஸ் பண்ணி 30 நாளாக ப்ரீவியஸில் வந்து ரிட்டன் எக்ஸாம் நடந்து முடிஞ்சு 30 நாட்கள் முடிந்த பிறகு ரிசல்ட் அன்னைக்கு ஷார்ப்பாக வந்தது. அதே போல் தான் எங்களோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து 10ஆம் தேதி நடைபெற்றிருக்கு அப்படின்னா ஜனவரி இந்த மாதத்தோட 5ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதிக்குள்ளே ரிசல்ட் வெளியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து TNUSRB board வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபாஸ்ட்டாக வந்து ரெக்ரூட்மெண்ட் நடத்திட்டு இருக்காங்க. போன வருஷத்தை விட இந்த வருஷம் ஃபிசிக்கல் பண்ணுறதுக்கு குறைவான நாட்கள் மட்டும்தான் இருக்கும். இந்த குறைவான நாட்களை சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஃபிசிக்கல் வந்து ரொம்ப ப்ளே பண்ணுவோம். நீங்கள் ரிட்டன் எக்ஸாமில் 70க்கு 65 மேலே எடுத்திருந்தாலும் சரி, ஃபிசிக்கலில் நீங்கள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணால் மட்டும்தான், ஓகேவா, ஃபிசிக்கலில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ஜாப் இருக்கா இல்லையான்றதை கன்ஃபார்ம் பண்ணும். இது வந்து ப்ரீவியஸாக அனுபவித்த பசங்களுக்கு தெரியும். இப்போ ஃபஸ்ட் டைம் எழுதிருக்கிற பசங்களுக்கு வந்து சொல்லக்கூடிய தகவல் கொஞ்சம் தடுமாறலாம். பட் வந்து இதுதான் உண்மை. ஏன்னா வந்து ஃபிசிக்கலுக்கு வந்து 3 ஈவெண்ட் இருக்குது. 3 ஈவெண்ட்லேயும் ஒரு ஈவெண்ட் 8 8 மார்க்கு, 3 8 24 மார்க்கு. ஒரு ஈவெண்ட்டில் ஒரு ஸ்டார் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கூட 4 மார்க் உங்களுக்கு மைனஸ் ஆகிடும். 65 எடுத்திருந்தா கூட 61 மார்க் போயிடுவீங்க ரிட்டன். ஓகேவா? நான் இதை சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சு இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ கரெக்டாக கிளியர் கிடைங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ கண்டிப்பாக ஃபிசிக்கல் டேட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 5ஆம் தேதி வருவதற்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க நேரத்தை. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். ஒவ்வொரு மாணவருக்குமே இருக்கக்கூடிய சந்தேகத்தை வந்து நாங்கள் கமெண்ட்டில் பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு ரிப்ளை பண்ணிட்டு தான் வரோம். ஸோ திரும்பவும் சொல்கிறேன், ஜனவரி 5லேருந்து 10க்குள்ளே கண்டிப்பாக ரிசல்ட் ரிலீஸ் ஆகிடும். கன்ஃபார்மாக வந்து பார்த்தீங்கன்னா மெமோ மூலியமாக ரிலீஸ் பண்ணியிருக்கிறது பிப்ரவரி 5லேருந்து 10க்குள்ளே கன்ஃபார்மாக வந்து ஃபிசிக்கல் நடந்துடும். அதுக்கு ஹால் டிக்கெட் எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்கன்னா ரிசல்ட் வெளியிட்டு அதுலேருந்து இப்போது கிட்டத்தட்ட ஜனவரி 20க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலுக்கான ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணுவாங்க. நீங்கள் எந்தெந்த இடத்துல வந்து ஈவெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்ற மாதிரி அவங்க அஃபிஷியலாக வந்து செலக்ட் ஆகிருக்க எல்லாருக்குமே ஹால் டிக்கெட் கொடுப்பாங்க. ஸோ உங்களோட டவுட்ஸ் கிளியர் பண்ணியிருப்போம்னு சொல்லிட்டு நம்புகிறோம். நன்றி.